அனைவருக்கும் வணக்கம். Business and life with Kavitha Balaraman. இன்றைக்கு இன்டர்நேஷ்னல் லேபர்ஸ் டே, உழைப்பாளர்கள் தினம். இன்றைய நாள் கொண்டாடப்பட வேண்டிய நாளா அல்லது சிந்தனைக்குரிய நாளா? இந்த தலைப்போட உங்கள் எல்லாரையும் இன்றைய உழைப்பாளர் தினத்தில் சந்திக்கிறேன். சிந்திக்கலாமா? கொஞ்சம் நேரம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ that நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் கிடைக்கும். இந்த உழைப்பாளர் தினம் எப்படி இந்த உலகத்துக்கு அறிமுகமாச்சு? அதுக்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது. அந்த ஹிஸ்ட்ரி, அந்த வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கலாம். 1886வது வருடம் அமெரிக்காவில் சிகாகோ மாநிலத்தில் ஹே மார்க்கெட் அப்படின்னு ஒரு இடம். இந்த இடத்துல தொழிலாளர்கள் கிளர்ச்சி விட்றாங்க. 10 மணி நேரம், 12 மணி நேரம், 15 மணி நேரம் உழைக்கிறாங்க. அப்போ labour ஃபோர்ஸ் எல்லாம் ஒன்று திரண்டு ஸ்ட்ரைக் ஈடுபடுறாங்க. எந்த வருடம்? 1886வது வருடம் சிகாகோ மாநிலத்தில் ஹே மார்க்கெட் அப்படிங்கிற இடத்துல ஒரு பெரிய கிளர்ச்சி உண்டாகுது. அப்போ கிளர்ச்சி என்பதை விட அவங்களோட உரிமைகளுக்காகவும் அவங்களுடைய 8 மணி நேரம் மட்டும்தான் வேலை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை நிறுத்தம் ஸ்ட்ரைக்கில் ஈடுபடுறாங்க. ஸோ அந்த டைமில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, போராட்டத்தில் ஈடுபட்டவங்களுக்கு எதிராக சுடுறாங்க. ஸோ சுடும் பொழுது பலர், நிறைய பேர் கொல்லப்படுறாங்க. அப்படி 1886வது வருடம் ஏற்பட்ட 8 மணி நேரம்தான் வேலை செய்வோம், அதுதான் எங்களால் முடியும்னு சொல்லி தொடங்கப்பட்ட ஸ்ட்ரைக்கில் கொல்லப்பட்டவர்களுக்காக தொடர்ந்து மற்றவர்கள் போராடுறாங்க. 1889வது வருடம் இன்டர்நேஷ்னல் காங்கிரஸ் மாநாடு நடக்குது. இரண்டாவது காங்கிரஸ் மாநாடு. இந்த மாநாட்டில் தான் 1886வது வருடம் இறந்தவர்களுக்காக, உழைப்பாளர்களுக்காக இனி மே 1ஆம் தேதி இன்டர்நேஷ்னல் லேபர்ஸ் டே அப்படின்னு ஒரு நாளை அறிவிக்கிறாங்க. 1889வது வருடத்திலிருந்து இந்த labour டே கொண்டாடப்படுகிறது. இந்தியா ILO, international labour organisation, இதற்குள்ள 1919வது ஆண்டு சேர்றாங்க. அதிலிருந்து இந்தியாவும் உழைப்பாளர்கள் தினத்தை தொடர்ந்து அனுசரிச்சுட்டு வராங்க. ஸோ உழைப்பு, சரிங்களா? உழைப்பு என்பது மனிதனுடைய கடுமையான வேர்வை சிந்திய உழைப்பு.
சென்னையில் மெரினா பீச்சில் வந்து உழைப்பாளர்கள் சிலை இருக்கும். பார்க்கும் பொழுது அந்த உடம்புல இருக்கக்கூடிய தசைகள் எல்லாம் அப்படி முறுக்கேறி கைகள், கால்கள், தொடைகள், முதுகு எல்லாமே அந்த உழைப்பாளர் சிலையில் வந்து நம்மளால் பார்க்க முடியும். அப்போ உழைப்பு என்பது ஸ்வெட் பண்ணி வியர்வை சிந்தி ஒரு மானுடம் வந்து உழைச்சி இந்த உலகத்துக்கு என்ன கொண்டு வருது? தயாரிப்பு பொருட்களை, உற்பத்தி பொருட்களை சந்தைக்கு கொண்டு வருது. அப்போ உழைப்பு என்பது ஒரு மிகப்பெரிய தொழிலுக்குள்ள அடக்கமாக இருக்குது. அது ப்ரொடக்ஷனாக இருக்கலாம், சர்வீஸாக இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கலாம். ஆனால் மொத்தத்தில் உழைப்பு என்பது அவங்களுடைய ஃபிசிக்கல் எஃபர்ட் மட்டும் கிடையாது. இன்றைய சூழ்நிலையில் அதோட எல்லா வேலைகளுமே உழைப்புக்குள்ளே தான் அடங்குது. அப்போ இன்டர்நேஷ்னல் லேபர்ஸ் டே மே 1 நாம் என்ன டிஸ்கஸ் பண்ண விருப்பப்படுறோம் அப்படின்னா, உழைக்கும் வர்க்கம் அப்படின்றது ஒரு பெரிய உலகத்தில் இருந்துகிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலையில் சரியான வேலை கிடைக்குதா, அதற்கான உரிமைகள் கிடைக்குதா, அல்லது அவங்களுக்கு வேண்டிய ஒரு சோஷியல் செக்யூரிட்டி பாதுகாப்பு கிடைக்குதா, இல்லை அப்படின்னா வாய்ஸ் பேசுவதற்கான உரிமைகள்லாம் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் கிடைக்கும் சில இடங்கள்ல. அதை நம்ம ஃபார்மல் செக்டார்னு சொல்கிறோம். உழைக்கும் வர்க்கத்திலே ரெண்டு இருக்குது, ஒன்று ஃபார்மல் செக்டார், இன்னொன்று இன்ஃபார்மல் செக்டார். இப்போ ஃபார்மல் செக்டாரில் கொஞ்சம் கிடைக்கும், ஆனால் இன்ஃபார்மல் செக்டாரில் எதுவுமே கிடைக்காது. அப்படின்னா ஃபார்மல் செக்டார்னு வரும்பொழுது அவங்களுக்கு அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டங்களுக்குள்ளெல்லாம் பாதுகாப்பு உரிமைகளுக்குள்ளெல்லாம் இடம் இருக்கும், இன்சூரன்ஸ் இருக்கும், ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கும். ஆனால் அன்ஆர்கனைஸ்டு இன்ஃபார்மல் செக்டார் எதற்குள்ளேயுமே கட்டுக்குள்ளே வராதவர்கள், ஆனால் உழைப்பை நம்பியே தொடர்ந்து வாழ்க்கை வாழ்வாதாரங்களை தொடர்ந்து போராடி கொண்டே இருப்பவங்களுக்கு எல்லாருக்கும் எதுவுமே கிடைக்காது. ஸோ இதை பற்றி நம்ம இப்போ சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். அப்போ யார் ஃபார்மல் செக்டார், யார் இன்ஃபார்மல் செக்டார், யார் ஆர்கனைஸ் செக்டார், யார் அன்ஆர்கனைஸ் செக்டார் அப்படின்னு வரும்பொழுது வேலை செய்கிறாங்க. அந்த வேலை என்பது பணி நியமனம், பணி நிரந்தரம், சரிங்களா? இது எல்லாத்தோடமே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஎஃப் கிடைக்குது, ஒரு கிராஜுவிட்டி கிடைக்குது. இந்த மாதிரியான பெனிஃபிட்ஸோடவே சேர்ந்து இருக்கும் பொழுதே அவங்க வந்து ஒரு ஆர்கனைஸ் செக்டாருக்குள்ளே வராங்க. ஆனால் வேலை செய்கிறாங்க, 8 மணி நேரம், 10 மணி நேரம், 15 மணி நேரத்துக்கு மேலவுமே அவங்க வேலை செய்வாங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த ஒரு சோஷியல் செக்யூரிட்டியுமே கிடையாது. அவங்களுக்கு ஒரு பிஎஃப் இருக்காது, அவங்களுக்கு ஒரு இஎஸ்ஐ இருக்காது, அவங்களுக்கு ஒரு கிராஜுவிட்டி இருக்காது, எதுவுமே இருக்காது. இவங்க எல்லாருமே எதன் கீழே வராங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்ஆர்கனைஸ்டு இன்ஃபார்மல் செக்டார் கீழே வராங்க. ஆனால் எல்லாருமே உழைக்கிறாங்களே.
யாரும் உழைக்காம இல்லை. அப்போ இதை பற்றியும் நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கேட்டகரிக்குள்ளே பெண்கள் இருக்காங்க. பெண்கள்னு ஏன் பிரித்து சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் நிச்சயமாக எல்லாருமே உழைக்கிறாங்க. உழைக்கும் பொழுது தான் அந்த குடும்பத்துக்கு தேவையான பொருளாதாரம் வருது. அந்த பொருளாதாரத்துல தான் ஃபேமிலி ரன் பண்ணுறாங்க. அதுதான் நேஷன் பில்டிங்க்கும் இருக்குது. ஒவ்வொரு குடிமகனும் உழைக்கும் பொழுது தான் அந்த பொருளாதாரமானது நம்ம நாட்டை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகுது. இப்போ பெண்கள்னு வரும்பொழுது பெண்களினுடைய உழைப்பு நிறைய பங்கு அந்த குடும்பத்துக்கு இருக்குது. அந்த குடும்பத்தில் அந்த பெண்களுடைய பங்கு இருக்கும் பொழுது தான் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண்மகனுடைய உழைப்பானது நாட்டுக்கும் கிடைக்குது. ஆனால் பெண்களினுடைய உழைப்பானது உழைப்பாக பார்க்கப்படுதா, லேபர்க்குள்ளே வருதா, labour ஃபோர்ஸ்குள்ளே வருதா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. தொடர்ந்து அதுக்காக தான் நிறைய பெண்ணுரிமை அமைப்புகள்லாம் போராடிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு பெண்களும் இன்றைக்கி போராடிக்கிட்டே இருக்காங்க. 2020வது வருடம் OECD, organisation of economic cooperation and development சொல்லக்கூடிய OECD organisation என்ன சொல்லுதுன்னா, பெண்களினுடைய உழைப்பானது 3 மடங்கு இருக்குது. ஆனால் அவங்க வீட்டில் தான் வேலை செய்கிறாங்க. அப்போ அதிகமான உடல் உழைப்பு அப்படின்னு ஒரு செக்டாரில் பெண்களும் இருக்காங்க. அன்ஆர்கனைஸ் செக்டாருக்குள்ளே பெண்கள் இருக்காங்க, அக்ரிகல்ச்சரில் பெண்கள் இருக்காங்க, ரோடு வேலை, கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை எல்லாத்துலேயுமே பெண்கள் இருக்காங்க, சாலையோர வியாபாரங்களில் பெண்கள் இருக்காங்க. அதுக்கு அடுத்து வீட்டில் குழந்தைகளை பார்த்துக்கிறது, வீட்டினோட பராமரிப்பு, இது எல்லாமே பெண்கள் செஞ்சுட்டு வராங்க. ஆனால் அந்த பெண்களுடைய உழைப்பு 3 மடங்குக்கு மேலே இருக்குது. ஆனால் 3 மடங்குக்கு மேலே இருந்தாலும் அந்த உழைப்புக்கு அங்கே ஒரு ஃபைனான்சியல் விஷயமும் இல்லை அப்படின்னு இந்தியா பற்றி 2020 OECD ஒரு அறிக்கை சொல்லியிருக்கு. 2021 நிதி ஆயோக், இந்தியாவினுடைய நிதி ஆயோக்னுடைய ஒரு கணக்கெடுப்பு படி ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேட்டா என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் 93% தொழிலாளர்கள் அன்ஆர்கனைஸ் செக்டார்ஸ், சரிங்களா, எந்த ஒரு பெனிஃபிட்ஸும் இல்லாமல் உரிமைகள், அவங்களுக்கு வேண்டிய பாதுகாப்புகள், அவர்களுக்கு வேண்டிய வாய்ஸ், பேசுவதற்கான ஒரு கலந்துரையாடலுக்கான டிஸ்கஷனுக்கான உரிமைகள் கூட இல்லாமல் 93% தொழிலாளர்கள் இந்தியாவில் இருக்காங்கன்னு நிதி ஆயோக் அறிக்கை 2021 சொல்லுது. 2022வது வருடம் வேர்ல்டு பேங்க் இந்தியாவில் ஒரு கணக்கெடுப்பு எடுத்து பெண்களுக்காக ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களில் வெறும் 23% பேர் மட்டும்தான் வேலை வாய்ப்புகள் வேலைகள்னு இருக்காங்க. அது ஆர்கனைஸ் செக்டாராகவும் இருக்கலாம், இன்னும் அன்ஆர்கனைஸ் செக்டாராகவும் இருக்கலாம். மீதி இருக்கவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலன்னு சொல்லுது. இதை கணக்கெடுப்பை நான் எப்படி எடுத்துக்குன்னு தெரியல, தனிப்பட்ட முறையாக விமர்சனம் பண்ண முடியாது. 23% பெண்கள் தான் வேலை செய்கிறாங்க அப்படின்னா மீதி பெண்கள் என்ன பண்ணுறாங்க? அப்போ இங்கே என்ன கேள்வி அப்படின்னா, எந்த ஒரு கணக்கெடுப்புமே பெண்களுடைய கான்ட்ரிபியூஷனாக இருக்கட்டும் இல்லை ஆண்களுடைய கான்ட்ரிபியூஷனாக இருக்கட்டும், அது பொருளாதார ரீதியாக வளர்ச்சியில் போய் டச் பண்ணால் மட்டும்தான் அதை கான்ட்ரிபியூஷனாக எடுக்குது. அப்போ பெண்களுடைய கான்ட்ரிபியூஷனு 100ல் 23 பெண்களினுடைய கான்ட்ரிபியூஷன் மட்டும்தான் நேஷனுடைய டெவலப்மெண்ட்டுக்கு இருக்குது, ஃபைனான்ஷியலாக சப்போர்ட்டுக்கு இருக்குது. மீதி இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நேஷன் பில்டிங்க்கு எதுவும் பண்ணலை அப்படிங்கிறது தான் இந்த அறிக்கையினுடைய விஷயமா நம்ம பார்க்குறோம். 2023 வேர்ல்டு ஹங்கர் இண்டெக்ஸ் இதை எதுக்கு கொண்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, labour, இந்த உழைப்பாளர்கள்னு வரும்பொழுது யார் உழைப்பாளர்கள்? பாவர்ட்டியில், வறுமையில் இருக்கிறவங்க. இன்இக்வாலிட்டி, அவங்களுக்கு வந்து எதுவுமே சமமாக கிடைக்காது. மேல்தட்டு கீழ்த்தட்டு அப்படின்ற எல்லா பாகுபாடோடைய தான் அவங்களுக்கு எல்லா விஷயமும் கிடைக்கும். அன்எம்ப்ளாய்மெண்ட்டு, வேலை வாய்ப்பு அவங்களுக்கு இல்லவே இல்லை. வேலை என்பது எட்டா கனி. 40 வயது ஆனால் கூட வேலை இல்லாதனால வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமே அவங்களுக்கு கிடைக்காம தொடர்ந்து போராடிக்கினே இருக்கிற எல்லா விஷயமே தான் அந்த லேபருக்குள்ளே வருது. அப்போது இந்த வேர்ல்டு ஹங்கர் இண்டெக்ஸ் என்ன தகவல் சொல்லுது தெரியுங்களா? இந்தியா 111வது இடத்துல இருக்குது. உலக நாடுகளினுடைய எண்ணிக்கை எவ்வளோ? இந்தியா 111வது இடத்துல இருக்குன்னா இந்தியாவினுடைய labour, உழைக்கும் வர்க்கத்தினுடைய நிலைமை எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். 2024 ஆக்ஸ்ஃபார்ம் அவங்க ஒரு அறிக்கை விடுறாங்க. இந்த அறிக்கை தான் ரொம்ப ஷாக்கிங்லாம் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இந்தியாவினுடைய 60% சொத்துக்கள் அல்லது இந்தியாவினுடைய பொருளாதாரம் எல்லாமே யார்கிட்ட இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் 5% பெரும் பணக்காரர்கள்கிட்ட மட்டுமே சிக்கியிருக்கு அப்படின்னு ஆக்ஸ்ஃபார்ம் சொல்கிறாங்க. நான் எந்த டேட்டாவும் என்னோடதில்லை. இப்போ இந்த ஒவ்வொரு டேட்டாலேருந்தும் நம்ம என்ன பார்க்க நினைக்கிறோன்னா, தொடர்ந்து ஹேவ்ஸ் அண்ட் have nots, இருப்பவர்கள் இல்லாதவர்கள், பணம் படைத்தவர்கள் பணம் இல்லாதவர்கள், கோடீஸ்வரர்கள் ஏழைகள். அப்போது ஒரு வர்க்கமானது சுரண்டுவதற்கான வர்க்கம், ஒரு வர்க்கமானது உழைத்து உழைத்து கொட்டுவதற்கான வர்க்கம் அப்படின்னு தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. அதை தொடர்ந்து வந்துட்டே இருக்கிறதுல உழைப்பாளர்களினுடைய நிலைமை என்ன? அப்போ இந்த மே 1 தினம் என்பது கொண்டாடப்பட வேண்டிய தினமா அல்லது சிந்தனைக்குரிய தினமா? இப்போது சோஷியல் செக்யூரிட்டி ஸ்கீமுன்னு வரும்போது பிஎஃப் இருக்குது, ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு சொல்கிறோம், இஎஸ்ஐ இருக்குது, அப்புறம் வந்து கிராஜுவேட்டி இருக்குது. நல்லா தான் இருக்குது கேட்க. எவ்வளோ பேருக்கு இருக்குது, எவ்வளோ பேருக்கு இதன் மூலமாக பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ பிஎஃப் ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்போ யாருக்கெல்லாம் அது கிடைக்கும்னா, ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க, அந்த கம்பெனியில் குறைஞ்சது ஒரு 20 பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த எம்ப்ளாயர், அந்த வேலை குடிக்கக்கூடிய நிறுவனமானது 20 பேருக்கு மேலே இருந்தால் கட்டாயமான முறையில் பிஎஃப் கொடுக்கணும். அப்போ எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன் 12% இருக்கும், எம்ப்ளாயரோட கான்ட்ரிபியூஷன் 12% இருக்கும். அப்போ அதை நம்ம வந்து ப்ராவிடென்ட் ஃபண்டாக அவங்க வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். எப்போ பெனிஃபிட்டு அந்த கம்பெனியை விட்டு ரிசைன் பண்ணுறாங்களோ அப்போ அந்த பணத்தை லம்சமாக எடுத்துக்கலாம். அது அவங்களுடைய குடும்பத்துக்கு உதவியாக இருக்கும். இப்போ இந்த இஎஸ்ஐ இதுக்குள்ளே நம்ம போகும்பொழுது இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த் இன்சூரன்ஸாக இருக்கலாம், மெட்டர்னிட்டி பெனிஃபிட்ஸு, இது எல்லாமே இஎஸ்ஐக்குள்ளே வருது. ஆனால் இதுவும் ஒரு குறிப்பிட்ட சம்பள அளவு மட்டும் இருந்தால் மட்டும்தான் அது எலிஜிபிள். அப்போ ஒரு குறிப்பிட்ட சம்பள அளவுக்கு மேலே எகிரிடுச்சு அப்படின்னா அவங்க இஎஸ்ஐக்கு எலிஜிபிளாக ஆக மாட்டாங்க. இதெல்லாம் தனித்தனி வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். இந்த கிராஜுவிட்டியும் அப்படி தான். ஒரு 5 வருடம் வரைக்கும் ஒரே நிறுவனத்தில் அவங்க வேலை பார்க்குறாங்கன்னா அப்போ அந்த கிராஜுவிட்டி பணம் வந்து அவங்க வந்து எடுத்துக்கலாம். ஆனால் இங்கே தான் வேடிக்கை, சட்டம் எப்பயுமே நிறைய ஓட்டைகள் நிறைந்தது. அந்த மாதிரி ஒரு கம்பெனியில் 12 மாதம் வேலை பார்த்தா அவங்க இந்த எலிஜிபிலிட்டிக்குள்ளே வந்துடுவாங்கல்ல. அப்போது கம்பெனியில் சேரும் பொழுதே கான்ட்ராக்ட் எம்ப்ளாயி, அந்த கான்ட்ராக்டை 11 மாதம், அப்போ 11 மாதம் முடிஞ்சோடனே ரெனியூவல். அப்போது எந்த ஒரு எலிஜிபிலிட்டி எந்த ஒரு பெனிஃபிட்டும் அந்த எம்ப்ளாயிக்கு கிடைக்காது. ஸோ ரொம்ப சாதகமாக எம்ப்ளாயர் பெனிஃபிட்ஸாக மட்டும்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சட்டங்கள் labour ஃபோர்ஸ்க்கு சப்போர்ட்டாகவே கிடையாது. எல்லாமே தொழிலை வச்சிருக்கக்கூடிய பெரு முதலாளிகளுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்குது.
சிந்திக்கணும். அப்போ மே தினம் என்பது கொண்டாடப்பட வேண்டிய நாளா அல்லது சிந்தனை செய்ய வேண்டிய நாளா? என்னடா இது, வேலைக்கு போகிற அல்லது தொடர்ந்து வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கே இவ்வளவு பிரச்சனைகளா அப்படின்னா, வேலைலாம் கிடைக்கல, அதுக்காக வாழ்க்கை வாழாமல் இருக்க முடியுமா? அப்போ தொடர்ந்து உழைப்பை சின்ன கடைகளோ பெரிய கடைகளோ தள்ளுவண்டி கடைகளோ பாத்திர கடைகளோ ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஸ்ட்ரீட் வெண்டார், ஏதோ ஒரு சாலையோர கடைகளை வச்சு வாழ்க்கை நடத்துகிறவங்க, அப்புறம் பெரிய பெரிய கடைகளில் போயிட்டு வேலை செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே எதுக்கு கீழே வராங்க? அன்ஆர்கனைஸ்டு லேபராக வராங்க. எந்த ஒரு பெனிஃபிட்ஸும் இல்லாமல் வராங்க. இதில் பெண்கள், குறிப்பாக பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண்களை விட பெண்களில் தான் இன்றைக்கி வேலைக்குள்ள அமர்த்துறாங்க. ஏன் அப்படின்னா கேள்வி கேட்க மாட்டாங்க, ஒர்க்கிங் ஹவர்ஸ் எக்ஸ்ட்ரா பண்ண சொன்னால் பண்ணுவாங்க, யூனியன் எதுவும் ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. யூனியன் ஃபார்ம் பண்ணால் அங்கே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஸ்ட்ரைக் பண்ணுவீங்க, உங்களுக்கு வேண்டிய பெனிஃபிட்ஸ் எல்லாம் கேட்பீங்க. அப்போ பெண்களை தான் அந்த இடத்துல வேலைக்கு சேர்க்குறாங்க. அப்போ ஆண்கள் என்ன வர்றாங்க? நிறைய பேர் வேலை இல்லாமல் போகிறாங்க. ஸோ அன்எம்ப்ளாய்மெண்ட் பெருகுது. அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலையில்லா திண்டாட்டம் பெருக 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 இது நேஷனுக்கு நல்லதான்னா நேஷன் நல்லதில்லை. அதன் அடிப்படையில் தான் வேலையில்லா திண்டாட்டத்தை பெருக்கக்கூடாது. அப்போ நிறைய திட்டங்களை அரசாங்கம் தொடர்ந்து கொண்டு வந்துட்டே தான் இருக்குது. அப்படி கொண்டு வரும்பொழுது தான் இந்த ஸ்கில் இண்டியா எல்லாம் வருது. அப்போ ஸ்கில் இண்டியா வரும்போது தான் start up TN, start up prize இந்த மாதிரி எல்லாமே வருது. அப்போது ஒரு ஸ்கில்லை அவங்களுக்கு கொடுத்தா அந்த ஸ்கில்லு மூலமாக அவங்க வந்து தொழில் முனைவோராக ஆவாங்க. அந்த தொழில் முனைவோர் வந்து நிறைய அங்கே இருக்கக்கூடிய லோக்கலாக இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு நிறைய ஸ்கில்லிங் ரிலேட்டடாக லோன் மட்டும் இல்லை, ஸ்கில் ட்ரைனிங்ஸும் நிறைய வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது வேறு டாபிக். ஆனால் இப்போ labour ஃபோர்ஸ், அந்த labour ஃபோர்ஸ்க்குள்ளே நம்ம பேசும் பொழுது அப்போ இந்த பெண்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய பெண்கள் வந்து தொழில் முனைவர்களாக வராங்க. அவங்களாவே கற்றுக்கிட்டு எம்எஸ்எம்இயில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து ஃபுட்டாக இருந்தால் எஃப்எஸ்எஸ்ஐஎல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு, தொழிலில் வந்து கிராஃப்ட்டு இந்த மாதிரிலாம் இருக்கும் போது ஆர்டிசன் கார்டெல்லாம் வாங்கி நிறைய பெண்கள் இன்றைக்கி தொழில் முனைவர்களாக வந்துகிட்டே இருக்காங்க. அப்போ இவங்க எல்லோரும் எந்த கேட்டகரிக்குள்ளே வராங்க? அகைன் இவங்களும் எதுக்குள்ளே தான் வராங்க? அன்ஆர்கனைஸ்ட் செக்டாரில் தான் இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி அன்ஆர்கனைஸ் செக்டாரில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் labour ஃபோர்ஸுக்கு அரசாங்கத்தில் ஒரு ஸ்கீம் இருக்குது. அதுக்கு பேர் வந்து ஈஷரம். இந்த ஈஷரம் போர்ட்டலில் போயிட்டு இவங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஈஷரம் போர்ட்டலில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறதுக்கு எந்த இதுவும் வேணாம். உங்ககிட்ட ஒரு பேன் கார்டு, ஒரு ஆதார் இருந்தால் போதும், நீங்கள் ஈஷரம் போர்ட்டலில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
காசெல்லாம் எதுவும் கட்டவே வேண்டாம். அப்போ ஈஸ்வரம் போர்ட்டலில் ரிஜிஸ்டர் பண்ணுறதுனால இந்த அன்ஆர்கனைஸ் செக்டாரில் இருக்கக்கூடிய விமனுக்கு என்ன பெனிஃபிட்னு கேட்குறீங்களா? இவர்களுக்கு ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது, ஏதோ ஒரு டிசபிலிட்டி நடக்குது அப்படின்னா அப்போது வந்து இந்த ஈஸ்வரம் கார்டு ஹோல்டர் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால் 1 லட்சம் ரூபாய் அரசாங்கத்திலேருந்து கிடைக்கும். ஏதோ ஒரு சந்தர்ப்பம் அந்த நபர் தவறிடுறாங்க அப்படின்னா 2 லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினருக்கு கிடைக்கும். 2 லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினருக்கு கிடைக்கும். ஆனால் இந்த ஈஸ்வரம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் வந்து ரினியூவல் பண்ணால் திரும்ப திரும்ப நீங்கள் புதுப்பிக்கணும். ஒரு வருஷம் நீங்கள் இந்த வருஷம் நான் ஈஸ்வரம் போர்ட்டலில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன் அப்படின்னா நெக்ஸ்ட் இயருக்கு எனக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது, ஆக்சிடென்ட் பெனிஃபிட் எடுத்துக்கலாமான்னு எடுத்துக்க முடியாது. அப்போது உழைப்பாளர்கள் தினம் என்பது உழைக்கும் ஒவ்வொரு வர்க்கத்தும் சிந்திக்க வேண்டிய தினம், சிந்தனைக்குரிய தினம். இது கொண்டாடப்பட வேண்டிய தினம் அல்ல. நாம் ரொம்ப உழைக்கிறோம், நம்மளுடைய உழைப்பிலிருந்து தான் நாம் முன்னேறி வரோம். நம்மளோட உழைப்பு என்பது ஸ்வெட்டு, வியர்வை சிந்தி பணம் கையில் வருது. அப்போ அந்த பணத்தை நம்ம சேர்த்துக்கணும், நம்ம ஆரோக்கியத்துக்காக சேர்த்துக்கணும், நம்மளுடைய எதிர்காலத்துக்காக சேர்த்துக்கணும், நம்ம பிள்ளைங்களினுடைய படிப்புலேருந்து எல்லாம் பண்ணணும். அப்போது சோஷியல் செக்யூரிட்டி ஸ்கீமுக்குள்ளே இருக்கிறவங்களுடைய வாழ்வாதாரம் வேறு மாதிரியும், எந்த ஒரு பெனிஃபிட்ஸும் இல்லாத போது அவங்களோட வாழ்வாதாரம் வேறு மாதிரியும் இருக்குது. அப்படின்னும் போது உழைப்பு, உழைப்பாளர்கள் அப்படின்னா எல்லாருமே உழைப்பு கீழே தான் வராங்க. அந்த உழைப்புக்கு கீழே வரும் பொழுது யாருடைய உழைப்பு அங்கீகாரமே இல்லாமல், யாருடைய உழைப்பு அங்கீகாரமே இல்லாமல் இருக்கோ அவர்களுடைய வாழ்க்கை பரிதாபத்துக்குரிய நிலைமையில் இருக்குது. அங்கீகாரம் என்பது என்ன? அவங்க செய்யக்கூடிய வேலை எதுவாக இருந்தாலும் அந்த வேலைக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும். அந்த வேலைப்புக்கான ஒரு சுதந்திரம் அவங்களுக்கு இருக்கணும், ரைட்ஸ் அவங்களுக்கு கிடைக்கணும், அவங்களுக்கான பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு கிடைக்கணும், அவங்களுக்கான சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி அவங்களுக்கு இருக்கணும், மினிமம் பேசுவதற்கான ஒரு உரிமையாவது கிடைக்கணும். இது எதுவுமே இல்லாத பொழுது, எல்லா உரிமைகளையும் அவங்கக்கிட்ட பறிச்சிக்கும் பொழுது அப்புறம் எங்கே இங்கே உழைப்பாளர்கள் தினத்தை கொண்டாடுவது? பாட்ஷா படத்தில் வேணால் பாட்டு போட்டு ஆட்டோக்காரன் அப்படின்னு சொல்லி பாடலாம். ஆனால் உழைப்பாளர்கள் தினம் என்பது ஒரு பாட்டு போட்டு கொண்டாடுவதற்கான தினம் கிடையாது. அதே போல் கமல்ஹாசன் படம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா புஞ்சை உண்டு நஞ்சை உண்டுன்னு அந்த பாட்டு வரும், உன்னால் முடியும் தம்பி. ஏன் அந்த படத்தை குறிப்பிட்டு சொல்கிறேன்னா உங்களுக்கு தெரியும், உழைப்பு என்பது தனக்கான உழைப்பு என்று எல்லாரும் நினைக்கிறாங்க. அந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய கருத்து பாலச்சந்தர் அவரை சொல்லியிருப்பார். அந்த தாத்தா என்ன பண்ணுவார்னா, ஒரு வீட்டில் எல்லா வேலையும் செய்வார். அதற்கப்புறம் அவருக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தை மரங்கள் நடுவார். தனக்காக மட்டும் உழைக்கவில்லை, நாட்டுக்காகவும் உழைத்தார். அதுவும் உழைப்பு தான்.
அந்த உழைப்பிலிருந்து நமக்கு வந்த செய்தி அது. அதே நேரத்தில் அந்த படத்தில் இன்னொரு செய்தி சொல்லியிருப்பாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உழைக்கும் வர்க்கம் உழைக்கும் உழைக்கும், யாருக்காக உழைக்கும், ஏதோ ஒரு பணம் வரும். ஆனால் அந்த பணத்தை பூரா எங்கே கொண்டு போய் கொட்டி வீணாகும் அப்படிங்கிறதும் அந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. அப்போ உழைக்கும் வர்க்கம் வீணடிக்கப்படுவதும் எதனால் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். மே 1 என்பது கொண்டாடப்பட வேண்டிய நாளா அல்லது சிந்தனைக்குரிய நாளா என்ற கேள்வியை உங்களிடம் விட்டுவிடுகிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நான் உங்கள் Kavitha Balaraman, a professional social worker. மறக்காமல் உங்கள் கமெண்ட்டுகளை எழுதுங்கள், லைக் போடுங்கள், ஷேர் செய்யுங்கள். மீண்டும் இன்னொரு சிந்தனைக்குரிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.